நான் ரெடி அம்மா ரெடி அண்ணா குளிச்சிட்டு இருக்கான் நீங்க காஃபி குடிச்சிட்டு ரெடி ஆயிட்டீங்கன்னா நம்ம உடனே ஓட்டு போட போலாம்ப்பா இருமா இப்போ என்ன அவசரம் டிப்பன் இப்பன் சாப்பிட்டு பைய பதறாம போலாம் போ போ உனக்கு வேலையில உங்க ஆத்தாளுக்கு வேலை இல்ல நானே வர வேண்டிய போன் வரல என்ன பதறிக்கிட்டு இருக்கேன் இவுக வேற என்னப்பா நானும் அண்ணனோ மொத தடவையா ஓட்டு போட போறேன் ரொம்ப ஆசையா இருக்கும் இப்படி பேசுறீங்களேப்பா போவையா இங்க என்ன நடக்கு ஏது நடக்கும் தெரியாம பேசிக்கிட்டு

ஏங்க என்னங்க அச்சு உங்களுக்கு காலையில இருந்து உங்க பொண்ணு உங்க பையனும் ஓட்டு போட்டுட்டு வரணும் துடியா துடிச்சிட்டு இருக்காங்க நீங்க என்னடனா இப்படி லேட் பண்ணிட்டு இருக்கீங்க அது யாரு இவ நம்ம ஓட்ட யாரும் கள்ள ஓட்டு போட முடியாது அடையாளட்ட இருந்தா தான் ஓட்டு போடவே முடியும் அதனால அத பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்ல அதுவும் இல்லாம போன வாரம் நம்ம வீட்டுக்கு வந்தானே என் சிநேகிதே அவன்கிட்ட தான் இப்ப பேசிட்டு வாரு பக்கத்து ஏரியாவுல குடுத்து விட்டு அடுத்து நம்ம ஏரியாவுக்கு தான் குடுக்க வராங்களா பணத்தை வாங்குறது ஓட்டு போட போவோம் ஏன் அவசரப்பட்டு தெரிய ஏன்பா நாங்க முதல் தடவையா போடுற ஓட்ட வேле பேசறீங்களே, உங்களுக்கு அசீமா இல்ல? நம்ம எல்லாம் ஓட்டு போறது எதுக்காகப்பா? நம்மால தேர்ந்தெடுக்கப்பட்டவறு, நம்ம பகுதிக்கு தேவையான வசதிகளையும் திட்டங்களையும் செஞ்சி தருவாங்கன்ற தானே அப்படி இருக்கும் போது காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டா மக்களுக்கு தேவையானத அவங்க எப்படி செஞ்சி கொடுப்பாங்கப்பா? கேளு, நல்லா கேளு. இதெல்லாம் வேற அப்படியே நம்ம போய் கேட்டாலும், நீங்க எல்லாம் காசு வாங்கிதான ஓட்டு போடிங்கன்னு கேக்க மாட்டங்களா? சரி, இத நீ நிஞ்சி

என் ஓட்ட நானும் யாருக்கு விற்க மாட்டேன் கொஞ்சம் இருங்க நான் தான் வந்துறேன் நான் எங்க விருப்பப்படி சிந்திச்சு ஓட்டு போட போறோம் அப்ப நீங்க